அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு புத்தகம். இன்று நாம் பார்க்கக்கூடிய புத்தகம் 13 Lives Saved, Aquanaut, the Inside Story of the Thai Cave Rescue by Rick Stanton என்று சொல்லக்கூடிய இந்த புத்தகம் 2018 ஜூனில் ஒரு 13 பேர், 12 சிறுவர்கள், நார்தன் தாய்லாந்தில் இருக்கக்கூடிய சிறுவர்கள், சியாங் ராய் என்ற ப்ராவின்ஸில் இருக்கக்கூடிய அந்த சிறுவர்கள் வந்து ஒரு குகையில் மாட்டிக்கிறாங்க. மழை பெஞ்சு குகை முழுக்க தண்ணீர் வந்து விடுகிறது. அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்பதே தெரியவில்லை. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான நாடுகளும் எப்படியாவது இவங்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம், இந்த சிறுவர்களை மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ணுறாங்க. எப்படி அந்த சிறுவர்களை மீட்டெடுத்தார்கள்? என்ன ஒரு பியூட்டிஃபுல் திங் அப்படின்னா, எந்த விதமான உயிரிழப்பும் இல்லை. ஆனால் ரொம்ப ரொம்ப ரிஸ்கியான ஒரு ரெஸ்கியூ. ஸோ அந்த உயிரிழப்பே இல்லாத காரணத்தினால இது வந்து எல்லோராலும் பாராட்டப்பட்டது. அது எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிக் ஸ்டாண்டன். அவர் வந்து ஒரு கேவ் டைவர். என்னடா இது புதுசாக இருக்கே அப்படின்னீங்க. ஆமாம், இவர்கள் வந்து ஒரு new breed or rare breed என்று சொல்லலாம். நம்ம ஓஷன் டைவர்ஸ் கேள்விப்பட்டிருக்கோம், தூத்துக்குடியில் மூழ்கி முத்தெடுப்பவர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், ஸ்கூபா டைவிங் நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. பட் இது வந்து டிஃப்ரெண்ட் கேவ் டைவிங். அதாவது கேவ்க்குள்ளே தண்ணி இருக்குது அப்படின்னா அதற்குள்ளே போய் யார் ரொம்ப தூரம் போயிருக்காங்க, யார் ரொம்ப ஆழம் போயிருக்காங்கன்னு சொல்லி அதில் பல ரெக்கார்ட்ஸ் இருக்குது, சாதனைகள் இருக்குது. ரேர் ப்ரீடுன்னு சொன்னேன் இல்லையா, விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் இதில் வந்து மிகவும் ஒரு எக்ஸ்பர்ட்ஸாக இருப்பாங்க. அதில் ஒருத்தர் ரிக் ஸ்டாண்டன், அவர் ரிட்டையர் ஆகிட்டார். இந்த கேவ் டைவிங் ஏன்னா ரொம்ப ரொம்ப ரிஸ்கி, பலர் இறந்து போயிருக்காங்க, பல விஷயங்கள் போய் மாட்டிப்பாங்க, திடீர்னு ஆக்சிஜன் இல்லாமல் போயிடும், ரொம்ப ரிஸ்கின்றதுனால. அதனால் அவர் போதும் இந்த ரிஸ்கி வாழ்க்கை போதும், எல்லாத்தையும் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரிட்டையர்ட் லைஃப்பை வந்து இங்கிலாந்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போதான் இந்த ட்ராஜடி நடக்குது. இது உண்மை சம்பவம். எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்தன் தாய்லாண்ட், சியாங் ராய் ப்ராவின்ஸ், அதாவது ஒரு கோல்டன் ட்ரையாங்கிள்னு சொல்லுவாங்க. லாவோஸ், மியான்மார், தாய்லாண்ட், இந்த மூன்று இடங்களும் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு சங்கமிக்கக்கூடிய அந்த இடம். அதில் வந்து சியாங் ராய்ன்றது வந்து தாய்லாந்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ப்ராவின்ஸ். ஸோ அங்கே இருக்கக்கூடிய சிறுவர்கள் அங்கே வந்து ஒரு ஃபுட்பால் டீம் வச்சுருக்காங்க, வைல்ட் போர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபுட்பால் டீம், லோக்கல் டீம். அந்த ஃபுட்பால் டீமில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் பீர்பத் சொங்கிராய் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அவங்களுடைய டீம்மேட், ஒரு 12 வயது சிறுவன், அவனுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக, செலிப்ரேட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, மார்னிங் ப்ராக்டிஸை முடிச்சுட்டு யார் இவங்களை எல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அசிஸ்டன்ட் கோச் எப்பவால் சண்டவாங் அப்படின்றவர் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அவரும் அந்த குகையில் மாட்டிக்கிறாரு. ஸோ என்ன பண்ணுறாங்க, 23 ஜூன் 2018 ஒரு சனிக்கிழமை ப்ராக்டிஸை முடிச்சுட்டு இந்த கேவ்ஸ் தாம் லுவாங் நாம் நாங் நன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குகை. இது கேட்டால் ஏதோ உங்களுக்கு வந்து ஒரு ஜோக் மாதிரி தெரியும். ஆனால் இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா தாய்லாந்து மொழியில் Cave of the sleeping beauty அப்படின்ற பொருள். ஸோ அந்த கேவ் ரொம்ப ஃபேமஸான கேவ். அங்கே போகிறாங்க. அங்கே பொதுவாக என்ன அப்படின்னா ஜூலை டு நவம்பர் இந்த மாதிரி குகைகளுக்குள்ளே போவதற்கு வந்து அனுமதி கிடையாது. ஏன்னா அந்த குகைகளில் வந்து இதாகிடும், மழை பெஞ்சிச்சு அப்படின்னா தண்ணீர் தேங்கிடும், ரொம்ப ஆபத்தானதாக மாறிவிடும் அப்படின்ற காரணத்தினால யாரையும் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஜூனில் போகிறாங்க. ஸோ ஜூலைலேருந்து பேன் வருது, இவங்க ஜூனில் போகிறாங்க. துரதிர்ஷ்டவசமாக என்ன அப்படின்னா அந்த ஜூன் 23 அதற்கு முன்னால் ஒரு 3 நாட்களுக்கு முன்னாலேயே ஒரு நல்ல மழை பெய்யுது அந்த இடத்துல. ஸோ நல்ல மழை பெய்து அந்த இடம் ஃபுல்லாக சோக்கப் ஆகிடுது. ஃபுல்லாக வந்து ஸ்பாஞ்சு மாதிரி இருக்க வேண்டிய இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த மழை பெய்ததுனால என்ன ஆகுது அப்படின்னா ஸ்பாஞ்சு மாதிரி உறிஞ்சிக்க வேண்டியது எல்லா தண்ணியும் உறிஞ்சி வச்சுருக்கு. ஸோ என்ன தண்ணி வந்தாலும் அது வந்து ஓவர் அண்ட் அபவ் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. என்ன ஒரு கொடுமையான விஷயம் நடக்குது அன்றைக்கினா, இவங்க வந்து அந்த கேவுக்குள்ளே வந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்து உள்ளே போகிறாங்க. கேவுக்குள்ளே உள்ளே போன உடனே மழை பெய்ய ஆரம்பிக்கிறது. இவங்க யாருக்கும் தெரியல, உள்ளே இருக்கவங்களுக்கு தெரியல. திடீர்னு மழை, ஒரு பெரிய மழை பெய்யுது. என்ன ஆகுது அப்படின்னா entire cave is flooded. So உள்ளே போனவங்க அவங்க இருந்த இடத்துலேருந்து வெளியில் வர முடியல இவங்களால. ஸோ உள்ளே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. அடுத்த பக்கம் பார்த்தீங்க, அடுத்த இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேஷ்னல் பார்க்கில் இருக்கக்கூடிய ஒரு கேவ். ஸோ அங்கே இருக்கக்கூடிய அசிஸ்டண்ட் பார்க் ரேஞ்சர் அவர் வந்து யூஸ்வல் ரவுண்டுக்கு வராரு. என்ன நடக்குதுன்னு சொல்லி ஒரு 5 மணிக்கு ரவுண்டு வராரு. வரும்போது ஒரு பைக் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு பைக்கை பார்த்தோன்னே பானிக் ஆகுறாரு. என்னடா இது, ஒரு பைக் இருக்குது, யாரையும் நம்ம உள்ளே பார்க்கலையே, இப்போ எல்லோரும் 5 மணிக்கு வெளியில் போகணுமே, இன்னும் வரலையே, மழை வேறு பெஞ்சிருக்கு, என்ன அப்படின்னு சொல்லி சுற்றி முத்து பார்க்குறாரு. பார்த்தா அவருக்கு இன்னொரு அதிர்ச்சி. என்ன அப்படின்னு பார்த்தா 12 சைக்கிள் அந்த குகையுடைய வாசலில் வந்து சாய்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றும் புரியல அவருக்கு. எப்படி, என்ன செய்வது, யார், எங்கே போயிருக்காங்க, ஒன்றும் தெரியல. சுற்றி பார்க்குறாரு, குரல் கொடுத்து பார்க்கிறார், ஒன்றும் புரியவில்லை. அப்பொழுதுதான் புரிகிறது அவருக்கு, இவங்க வந்து அந்த குகைக்குள்ளே சென்றிருக்கிறார்கள், தாம் லுவாங் என்ற அந்த குகைக்குள்ளே சென்றிருக்கிறார்கள் என்பது அவருக்கு புரிகிறது. புரிஞ்சு ஒரு வீட்டில் வந்து அந்த பீர்பட் அவருடைய வீட்டில் வந்து எல்லாரும் அந்த பிறந்த நாளை வந்து கொண்டாடுவதற்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. வரல, தேடுறாங்க, வேறு எங்கேயாவது இருக்காங்களான்னு சொல்லி ஒரு தேடுதல் வேட்டை நடக்கிறது, கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் உறுதியான முடிவுக்கு வராங்க, குகைக்குள்ளே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே உள்ளூர் இல்லை வந்து இந்த நீச்சலில் தேர்ச்சி பெற்றவர்கள், டைவர்ஸ் எல்லாம் போய் பார்க்குறாங்க. அவங்களால அந்த குகைக்குள்ளே வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் போக முடியுது. அதன் பின்னால் ஃபுல்லாக தண்ணி. உள்ளே இருக்கவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு ஒன்றுமே தெரியல. மெதுவாக இந்த விஷயம் வந்து வெளியே பரவ தொடங்குது. முதல் ஒரு 2 நாள் உள்ளூர்லேயே தான் இந்த செய்திகள் இருந்து வருகிறது. ஒரு 3வது நாளுக்கு பிறகு உலகம் ஃபுல்லாக இந்த செய்தி பரவி விடுகிறது.
இதை போல் 13 பேர், 12 சிறுவர்கள் உள்ளே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. உயிரோடு இருக்காங்களா இல்லையான்றதெல்லாம் தெரியல அப்படின்றத இது பண்ணுறாங்க. உடனே ஒட்டு தாய்லாந்து அரசு விழித்து கொள்கிறது. அவங்கக்கிட்ட இருக்க எல்லா அந்த மேன் பவர் எல்லாத்தையும் வந்து கொண்டு வந்து இறக்குறாங்க. இறக்கி எப்படியாவது என்ன நடக்குது அப்படின்றத, என்ன உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்றாங்க. அவங்களால கண்டுபிடிக்க முடியல. பலரும் பல ஐடியா கொடுக்குறாங்க, நம்ம மேலேருந்து ட்ரில் பண்ணலாம் அப்படின்றாங்க. இதே போல் தான் சிலியன் மைன் 40-50 வருடங்களுக்கு முன்னால் சிலி நாட்டில் வந்து மைனஸ் ட்ராப் ஆகிட்டாங்க. அவங்கள வந்து இப்படி தான் மேலேருந்து ஒரு ட்ரில் பண்ணி அந்த ஓட்டை வழியாக எல்லாரையும் வெளியில் எடுத்தாங்க. அந்த இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த கேவோட டோப்போகிராஃபி தெரியாது, எங்கே ட்ரில் பண்ணணும், அவங்க எங்கே இருக்காங்கன்னு எதுவுமே தெரியாது. ஸோ நாட்கள் அப்படியே போகுது. உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமெரிக்கா அரசாங்கம், பிரிட்டிஷ் அரசாங்கம் எல்லாரும் நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த இராணுவத்தில் இருக்கக்கூடிய அந்த எலைட் டீமை வந்து அனுப்புகிறாங்க, இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. பட் விவரம் தெரிந்தவர்கள் என்ன சொல்கிறாங்க, இதை வந்து இராணுவ வீரர்கள் சிறந்தவர்களால் கூட பண்ண முடியாது, கேவ் டைவர்ஸ் அவங்க மட்டும்தான் ஒரு சரியான முறையில் இந்த ரெஸ்கியூவை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஸோ ரிக் ஸ்டாண்டன் பிரிட்டனில் இருக்கார். பிரிட்டனில் வந்து அவர்கிட்ட இந்த பொறுப்பு வந்து ஒப்படைக்கப்படுகிறது. இதை மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்காங்க, ரெஸ்கியூ பண்ணணும். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு டீமை அசம்பிள் பண்ணுறாரு. அவர் கூட அவருடைய நண்பர்கள் யாரெல்லாம் இப்போ கேவ் டைவிங் பிரிட்டனில் இருக்கக்கூடிய ஒரு 7 பேர் அங்கிருந்து வராங்க. அப்புறம் சீல் டீம் அவங்களும் வராங்க, நேவி சீல் அவங்களும் வராங்க. வந்து அங்கே தாய்லாந்தில் குகைக்கு வராங்க. குகைக்கு வந்து எப்படி ரெஸ்கியூ பண்ணுறது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன கொடுமை அப்படின்னா, அந்த மழை தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கிறது. இவங்க பல முயற்சிகள் எடுக்கிறாங்க. கேவ்லேருந்து என்ன பண்ணுறாங்க, வாட்டர் எல்லாத்தையும் பம்ப் பண்ணி வெளியில் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முடியல. அவ்வளவு தண்ணி, பெரிய மலை, மலையில் இருக்கக்கூடிய குகை. இவங்க என்னதான் ராட்சத மோட்டார் போட்டு வந்தாலும் தண்ணீர், மழை பெய்து கொண்டே இருப்பதனால தண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னா, முதல்ல அவங்க எங்கே இருக்காங்க உள்ள அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுவோம், உயிரோடு இருக்கிறார்களா அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. ஸோ ரிக் ஸ்டாண்டன் என்ன பண்ணுறாரு, என்னால் போக முடியும் அப்படின்னு சொல்லி அந்த diving gear, mask, cylinder, wet suit இதெல்லாம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு போகிறாங்க. எப்படி இருக்க முடியும்னு சொல்லி, அதாவது எப்படின்னா ஸ்ட்ரைட்டாக போயில்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஃபஸ்ட்டு ஒரு 500 மீட்டர்ஸ் அங்கே ஒரு பேஸ் செட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 500 மீட்டர்ஸ் அங்கே ஒரு பேஸ் செட் பண்ணுறாங்க. அதாவது சேம்பர் 1, சேம்பர் 2, சேம்பர் 3 அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சேம்பர் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு இடத்த ஒரு பொருளை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. ஏன்னா அடுத்து போகிறவங்களுக்கு உதவியாக இருக்கும், மார்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே வந்து ஒரு இன்னொரு 2 நாள் 3 நாள் ஆகிறது. ஸோ ஒவ்வொரு இடமாக போகிறார்கள். ஒவ்வொரு இடமாக போகும் பொழுது என்ன அப்படின்னா, பின்னால் என்ன தெரிய வருது அப்படின்னா, ஏன் இந்த ரெஸ்கியூ வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் அப்படின்னா, சாதாரணமாக இப்படி குகை அப்படின்னா போயிட்டு வர்ற மாதிரி இல்லை, தண்ணி மட்டும் இருக்க மாதிரி கிடையாது. என்ன அப்படின்னா, இப்படி அந்த பெண்டு ஒரு யூ ஷேப்டு பெண்டு வருது. அந்த யூ ஷேப்டு பெண்டில் எப்படி போகிறது, இப்படி போய் இப்படி வரணும்.
திருப்பி வரும்போதும் அப்படி வந்து திருப்பி மேலே வரணும். எப்படி செய்ய முடியும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு, அதுதான் வந்து பிக்கஸ்ட் ஸ்பேனர் இந்த ஒர்க்ஸ். ஃபஸ்ட்டு போகிறாரு ரிக் ஸ்டாண்டன். அவர் வந்து காயில் வச்சுருக்காங்க. காயிலின் உதவியோடு இறங்கி ஏறி போகிறாரு. போய் எதை கண்டுபிடிக்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த எல்லா 12 சிறுவர்களும் அந்த கோச்சும் உயிரோடு இருக்கிறார்கள். அதாவது ஒரு இடத்துல மேடாக இருக்க ஒரு இடம், அந்த மேடான இடத்துல இந்த சிறுவர்கள் 12 பேரும் இருக்காங்க. அதிர்ஷ்டவசமாக அவங்க பேக்கெல்லாம் கொண்டு போயிருக்காங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வச்சுருந்துருக்காங்க. அந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 1 வீக் வெயிட் பண்ணியிருக்காங்க. 1 வீக் வெயிட் பண்ணியிருக்காங்க. அந்த 1 வீக் அவர்கள் வந்து அவங்களுக்குள்ளே பேசிக்கொண்டு கதைகள் சொல்லிக்கொண்டு இது பண்ணிட்டு குளிராக, ரொம்ப குளிராக இருந்துச்சு. எப்படி அவர்கள் வந்து அதை சுச்சுவேஷனை ஓவர் கம் பண்ணாங்க அப்படின்றது எல்லார் மனதிலுமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உருவாக்கியது. அதற்கு அந்த சிறுவர்கள் யாரை சொன்னாங்க அப்படின்னா, யார் காரணம்னு சொல்லி சொன்னாங்கன்னா, அந்த கோச், அசிஸ்டன்ட் கோச். ஒட்டுமொத்த ஊர் மக்களுடைய உலகத்துடைய கோபமும் யார் மேலே இருந்துச்சு அப்படின்னா, அந்த எக்கட்டபால் அப்படின்ற அந்த ஒரு கோச் மேலே தான் இருந்துச்சு. ஆனால் அந்த கோச் தான் சிறுவர்கள் வந்து துவண்டு விடாமல் அவங்களுடைய அந்த முறையில் பூஸ்ட் பண்ணி அப்படியே கீப் அப் பண்ணி அவர் தான் வச்சுருந்தார். ஸோ ரிக் ஸ்டாண்டன் போய் அவங்களோட ஃபஸ்ட்டு கான்டாக்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுறாரு. எஸ்டாப்ளிஷ் பண்ணிவிட்டு திருப்பி நான் வரேன், இதெல்லாம் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து இந்த நல்ல செய்தியை சொல்கிறார். உயிரோடு இருக்கிறார்கள் அப்படின்ற அந்த செய்தி கிடைத்ததே வந்து ஒரு ஒரு பெரிய செலிப்ரேஷன்ஸ்க்கு வந்து இதாகிடுச்சு. ஏன்னா இறந்துருப்பாங்க, ஒரு வாரம் ஆயிடுச்சு, இறந்துருப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு பயம் இருந்தது. உயிரோடு இருக்கிறார்கள் சிறுவர்கள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே எல்லாரும் சந்தோஷமாயிட்டாங்க. அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரத்துக்கு தான். ஏன் அப்படின்னா, அடுத்து எப்படி இவர்களை ரெஸ்கியூ பண்ணுறது, எப்படி உங்களை வந்து எந்த விதமான உயிர் சேதமும் இல்லாமல் எப்படி வெளியே கொண்டு வருவது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கிறது. ஸோ என்ன பண்ணுறாங்க இந்த ரிக் ஸ்டாண்டன் அண்ட் குரூப், அவங்கக்கிட்ட அவங்களுடைய ஐடியாஸ் மட்டும் இல்லாமல் எல்லார்கிட்ட இருந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் டீம் இவங்க எல்லாரும் ஐடியாஸ் கொடுக்குறாங்க. இப்போ திரு ஈலான் மஸ்க் அவர்கள் கேவ் ரெஸ்கியூவில் வந்து என்ன உதவி வேணும்னு கேளுங்கன்னு சொல்லி ரிக் ஸ்டாண்டனுக்கு வந்து செய்தி அனுப்புகிறார். ஸோ ரிக் ஸ்டாண்டன் வந்து ஈலான் மஸ்க்கு கிட்டே பேசுகிறாரு. என்ன வேணும் உங்களுக்கு, எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், எப்படி என்ன உதவிகள் வேண்டும் அப்படி என்று கேட்கிறார். ஈலான் மஸ்க் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் வந்து ஒரு பாடு தயாரிக்க முடியும் என்னால். ஒரு பாடுனா ஒரு குடுவை மாதிரி, ஒரு சிறுவர்களை நீங்கள் அந்த இதுக்குள்ளே வச்சு அப்படியே அந்த குடுவையை வச்சு நீங்கள் இது பண்ணி கொண்டு வந்துடலாம், it will be a self contained pod அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, நீங்கள் முயற்சி செய்யுங்க அப்படின்றாங்க. ஸோ அடுத்து இவங்க வந்து பல விஷயங்களை யோசிக்கிறாங்க எப்படின்னு. அதற்குள்ளே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரீச் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த டொப்போகிராஃபியை மேப் பண்ணிட்டாங்க, எப்படி இருக்குது, எங்கே வந்து என்ன இருக்குது, அந்த மோசமான அந்த வளைவுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த யூ வளைவு அது எங்கே இருக்குது, எப்படி அதை இது பண்ணணும் அப்படிலாம் மேப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க, அடுத்ததாக குளிரக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த ஸ்பேஸ் பிளாங்கெட் அது எல்லாத்தையும் சுருட்டி ஒரு ஒருத்தராக அங்கே இருக்கக்கூடிய தைரியமான கேவ் டைவர்ஸ் சாப்பாடு, அப்புறம் இந்த ஸ்பேஸ் பிளாங்கெட்ஸ் இது எல்லாத்தையும் கொண்டு போகிறாங்க. ஃபோட்டோ, வீடியோ எல்லாரையும் வீடியோ எடுத்து அதை அவங்களுடைய பெற்றோர்கள்கிட்ட வந்து போட்டு காமிக்கிறாங்க. இவர்கள் வந்து எப்படி ரெஸ்கியூ பண்ணுறதுன்னு யோசிக்கும் பொழுது தான் ஒவ்வொரு சவாலாக வந்து கொண்டிருக்கிறது. சிறுவர்கள் நீங்கள் எப்படி கொண்டு வருவீங்க? கண்டிப்பாக வந்து அவங்க வந்து அந்த ஆக்சிஜன் மாஸ்க் போடணும். ஏன்னா அந்த யூவில் ஸ்விம் பண்ண தெரிஞ்சாலும் யூவில் போகும் பொழுது கண்டிப்பாக மாஸ்க் இருக்கணும், ஆக்சிஜன் மாஸ்க் இருக்கணும். ஆக்சிஜன் இல்லாமல் அவ்வளோ நேரம் யாராலையும் பண்ண முடியாது, அந்த யூவில் விட்டு வெளியில் வர முடியாது அப்படின்றது தெரிகிறது. ஸோ அப்போ என்ன ஒரு சஜஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, கன்சென்சஸ் எல்லாருக்கிட்டையும் அந்த கேவ் டைவர்ஸ் எல்லாருக்கிட்டையும் ஒரு ஆலோசித்து எல்லா சிறுவர்களுக்கும் வந்து ஒரு ஃபேஸ் மாஸ்க் இருக்கணும். Complete face mask, full face mask connected to the oxygen cylinder. So சாதாரணமாக மூச்சு விடுறது மாதிரி எது ஸ்பெஷலாக எதுவும் பண்ண வேண்டாம், வாயில் இந்த ஸ்கூபா டைவிங் மாதிரி வாயில் இது பண்ணிலாம் தேவையில்லை, இப்படி ஃபுல்லி ப்ரெஷரைஸ்டு மாஸ்க் இருந்தால் பெட்டர் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அடுத்து அவங்களுக்கு வெட் சூட் போடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான சவால் என்ன அப்படின்னா, அந்த சிறுவர்கள் வந்து தனியாக அனுப்ப முடியாது. ஸோ ஒவ்வொரு சிறுவரையும் எஸ்கார்ட் பண்ணி, அதாவது ஒரு மூட்டை மாதிரி இல்லை வந்து ஒரு பொருளை வந்து அந்த கேவுக்குள்ளே கொண்டு போகிறது எப்படி அப்படின்றது போல் அவங்கள வந்து பேக் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. தனியாக அனுப்ப முடியாது. இவங்க போகும்போது பயந்துட்டாங்க, அந்த சிறுவர்கள் பயந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து ரெண்டு பேருக்கும் ஆபத்தாக முடியும், அவங்க பயப்படாமல் இருக்கணும் அப்படின்னும் பொழுது மருத்துவர் குழு இருக்குது. மருத்துவர் குழு என்ன சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு ஐடியா இருக்குது, அவங்கள வந்து அனஸ்தசியா கொடுத்துடலாம், அவங்களுக்கு வந்து ஒரு மயக்க மருந்து கொடுக்கலாம். ஸோ மயக்க மருந்து கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் ஃபேஸ் மாஸ்க்கை போட்டு நீங்கள் வந்து ஒரு எப்படி ஒரு உணவுப் பொருளையோ இல்லை ஒரு லக்கேஜையோ எப்படி நீங்கள் கொண்டு போகிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வெளியில் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அப்போ மீண்டும் ஒரு கேள்வி வருகிறது, எந்த அனஸ்தீசியாவை கொடுப்பீங்க? அது அவர்களுடைய, ஏன்னா ஆட்டோமேட்டிக் ப்ரீதிங், அந்த ப்ரீத்திங்க்கு வந்து எந்த பிரச்சனையும் அந்த அனஸ்தீசியா கொடுத்துடக்கூடாது அப்படின்னும் பொழுது கேட்டமைன் அப்படின்ற அந்த ட்ரக்கு அதை வந்து டிசைட் பண்ணுறாங்க. எந்த விதமான ட்ரையலும் கிடையாது, இதற்கு முன்னாடி எந்த விதமான அனுபவம் கிடையாது. அண்டர் வாட்டரில் ஒரு மாஸ்கில், ஃபேஸ் மாஸ்கில் கேட்டமைன் ட்ரக்கு இருந்து ஒரு அரை மயக்க நிலை இல்லை மயக்க நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி சுவாசிப்பாங்கன்றது தெரியல. ஆனால் சீல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மிருகங்களுக்கு வந்து இந்த கேட்டமைன் ட்ரக்கை கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாம் அரை மயக்க நிலையில் கடலில் மிதந்து கொண்டே சுவாசிச்சுட்டு இருந்திருக்கு. அது வந்து ஒரு மேமல், பாலுண்ணி, அதே போல் தான் மனிதன், அதனால் இது ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஸோ ட்ரையல் அண்ட் எரர், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப பேட் ட்ரக் கிடையாது, ரொம்ப சப்ரஸ் பண்ணாது அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுறாங்க. போகும்போது டாக்டர் உள்ளே போகிறது டாக்டர் கிடையாது, இவங்க நேவி சீல்ஸ், இந்த கேவ் டைவர்ஸ் எப்படி அவங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷனை போடுறது அப்படின்னும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, தொடையில் நீங்கள் வந்து இன்ஜெக்ஷனை போடணும் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதே போல் நீங்கள் வந்து அவங்கள வந்து குகையிலேருந்து கூட்டு வரும்போது திடீர்னு முழிப்பு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்போ இன்னும் ரொம்ப பேனிக் ஆகிடுவாங்கன்னா அப்பவும் அந்த வெட் சூட்லேயே எப்படி தொடையில் இன்ஜெக்ஷன் போடுறதுன்னு அதுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் ஒரு அரை நாட்களுக்குள்ளே இந்த நேவி சீல்ஸ் ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க. ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இந்த வெட் சூட்ஸ் இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு திருப்பியும் போகிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரே நாளில் எல்லாத்தையும் கொண்டு வந்துட முடியாது. ஒவ்வொருத்தராக ஒருத்தர் போய் ஒருத்தரை கூப்பிட்டு வரணும். ஒரே டைமில் 3 பேர் 4 பேர் போக முடியாது. ஒரு 3 நாள் 4 நாள் பிளான் பண்ணி ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு வெளியில் வராங்க. எல்லாரும் எந்த விதமான ஒரு சிறு அசம்பாவிதம் நிகழாமல் உயிரிழப்புகள் வந்து அந்த சிறுவர்கள்கிட்ட இல்லை. ஆனால் ஒரு தாய் டைவர் அவர் வந்து இறந்து போகிறார். தாம் லுவாங் ஹீரோ அப்படின்னு சொல்லி அவரை அழைக்கிறார்கள். அவர் வந்து ஒரு ஃப்ரீக் ஆக்சிடெண்ட்டில் வந்து அந்த கேவ் இதில் வந்து இறந்து போகிறாரு. இப்படி முயற்சி செய்து என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு சிறுவனுக்கும் அந்த மாஸ்கை மாட்டி வெட் சூட்டை போட்டு அதோட ஸ்விம் அப்படியே அந்த கயிறை வச்சு புஷ் பண்ணி, ஒரு எப்படி வந்து ஒரு லக்கேஜை புஷ் பண்ணி ஸ்விம் பண்ணுவாங்க அதுபோல் அந்த சிறுவர்களை. இன்னொன்று முக்கியமானது என்ன அப்படின்னா, அவங்க மிதக்கணும் இல்லையா, ஈஸியாக இருக்கும். அதனால் பயன்சி ஜாக்கெட்டை கொடுக்குறாங்க. ஸோ that மேலே ஈஸியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு, மிதப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பயன்சி ஜாக்கெட்டு, அதுக்கப்புறம் let weight எல்லாத்தையும் உள்ளே மூழ்கிறதுக்கு, அந்த யூவில் வந்து வெளியில் வர்றதுக்கு வந்து let weight எல்லாத்தையும் வச்சு ஏற்கனவே ஸ்விம்மிங் பூலில் ட்ரைனிங்லாம் எடுத்தாங்க எப்படி இது பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்படி ஒரு 3 நாட்கள் ஒவ்வொரு சிறுவனாக மீட்டு வெளியிலே கொண்டு வருகிறார்கள். அந்த பெற்றோர்களுடைய மனநிலை, அந்த 18 நாட்கள் அந்த பெற்றோர்களுடைய மனநிலை என்னவாக இருந்திருக்கும் அப்படின்றதை யாராலும் வந்து விவரிக்க இயலவில்லை. மனித நேயத்திற்கு இது வந்து ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. தாய்லாந்தில், நார்தன் தாய்லாந்தில் ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு மலை குகையில் ஒரு சிறுவர்கள் மாட்டினா என்னன்னு யோசிக்காமல் ஒட்டுமொத்த உலகமும் அந்த சிறுவர்கள் வெற்றிகரமாக மீண்டு வர வேண்டும், உயிரோடு பிழைத்து வர வேண்டும் என்று எல்லோரும் பிரார்த்தனை செய்தார்கள். எல்லாரும் அவங்கவுங்க ஐடியாவை கொடுக்குறாங்க. பலரும் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு ஐடியாவை கொடுக்குறாங்க. எந்த ஐடியா சரியாக வரும், இந்த டீம் ரெஸ்கியூ டீமும் வந்து ஒரு ஈகோ இல்லாமல் எப்படி இவர்களை வந்து காப்பாற்ற முடியும்னு சொல்லி இது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ரெஸ்கியூ. அவர் வந்து சொல்கிறார், அந்த தாயுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு அப்படின்றத அருமையான முறையில் வந்து விவரிக்கிறார் திரு ரிக் ஸ்டாண்டன் அவர்கள். என்ன சொல்கிறார் அப்படின்னா, after the rescue, when we were back in the great room, we were told that the boys' families wanted to meet us. I was so exhausted, with my head still filled with the thoughts of the rescue, that I didn't feel ready for this emotional scene, but now seemed like an appropriate time to finally meet them. We ended up standing in two lines facing each other. The divers stood side by side across from the boys' mothers, with Josh Maris standing at the head of the line out to do the translating. Not having any children of my own, I couldn't fathom what the previous 18 days had been like for them. The torture they must have felt not knowing whether their sons would live or die.
Before the extrication began, someone in the Thai authorities had asked that the parents give their consent to a form that said something like, there might be deaths, but the death of your child might lead to the life of others. It was pretty blunt. They didn't really have the option to refuse. As far as I know, that was the most information they had been given about the process. I had not considered the parents when I had been planning the rescue. The woman I happened to be standing across from was very small. She didn't even come to my shoulders, and I suspected correctly that she was Titan's mother. She looked up at me as Josh spoke. Her eyes were fixated on me, and I noted that she wasn't crying as the other mothers were. I have never seen a purer look of happiness and gratitude. Josh gave a talk. When he was done, the mother stepped in to hug us. Titan's mom squeezed her arms around my torso. We didn't share a common language, but her embrace let me know how she was feeling at that moment. I remembered earlier in the cave when I realized that I was able to relax for the first time in over 2 weeks, and I was struck with the understanding that those 2 weeks had been infinitely harder for her, for all of them, than it had been for any of us. I couldn't imagine what they had been going through. I put my arms around her and returned her embrace. ஒரு நெகிழ்ச்சியான யூனியன் ரெஸ்கியூ முடிஞ்ச பிறகு இவங்க எல்லாரையும் பார்த்து அவங்க சொல்கிறாங்க, மனிதம் எவ்வளவு உயர்ந்தது, மனித பண்புகள் எப்படி ஒரு மோசமான சூழ்நிலையில் சக மனிதர்கள் இருக்கும் பொழுது எப்படி காப்பாற்ற முன் வருகிறார்கள் என்பது நாம் எல்லாருமே ஒரு பெருமிதப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது.